இது வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம் முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும். பன்னீர் ஒரு பவுலு, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கெல்லாம் இருக்குது, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் இது வந்து 2 கப் ரைஸ். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தாளிக்கும்போது வந்து இந்த பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஏலக்காய் ஒரு 3, அந்த கிராம்பு 1, இலை, அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான், நிறைய போட்டுறாதீங்க. நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் பிரியாணி மாதிரி ஆகிடும் ஃப்ரைட் ரைஸ். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, போதும், சிவந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, பச்சை மிளகாய் போடலாம், அப்புறம் கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து அந்த கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கட்டும். பன்னீரையும் இது கூட சேர்த்து அப்படியே போட்டுடலாம். அப்படியே எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் உப்பு போடலாம். போட்டேன் சாதத்துக்கு தேவையானது. இது வந்து காய்க்கு தேவையான உப்பு. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இருக்கிற தண்ணியிலே, அந்த காயில் வந்து வர தண்ணியிலே அது வெந்துடும். தண்ணி ஊற்றினா அப்புறம் நச நசன்னு ஆகிடும். இப்போ சாதம் போட்டு கிளற போகிறேன். ஓரளவு கிளறிட்டேன். இப்போ வந்து இந்த ஃப்ரைட் ரைஸையும் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் இதையும் போட்டு கிளறிட்டு எப்படி இருக்குங்க. இதிலே வந்து ஹாப்பிமா ரைஸ் இதில் ஃப்ரைட் ரைஸ்லேயே வந்து நீங்கள் ஃப்ளேவர் நிறைய இருக்குது. இது வந்து ஹாட் அண்ட் ஸ்பைசி. இதுலேயே ஒயிட் கலர்லேயும் ஒன்று இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் முடிஞ்சிடுச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் இந்த இதில் நெருப்பு கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? இங்கே வந்து அன்னபூரணிக்கு சாப்பாடு வச்சு விளக்கு எரியுது. இது சாப்பாடு. இது வந்து இதுதான் மெயின் சாமி பூஜை அறை. இதுக்கு சாப்பாடு வச்சாச்சு. இப்போ அமாவாசை முன்னோர்களுக்கு வழிபடணும்ல. மாமனார், மாமியார், எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, அவங்களுக்கும் சாப்பாடு வச்சாச்சு. எல்லாம் ரெடி. இனிதே முடிவடைந்தது.